டேய் மாஸ்டர் நாயே, ஏன்டா ஒயிட் சுகர் ஜங்க் ஃபுட்ஸ்லாம் அதிகமா சாப்பிடுற? உன் ஆர்டரிஸ்ல பேட் கொலஸ்ட்ரால் சேர்ந்துச்சுடா, ஹார்ட் அட்டாக் வந்துருமான்னு பயமா இருக்கு. கார்த்திக், ஏன் கார்த்திக் எவ்வளவு தூரமா இருக்க? என் பக்கத்துல வா கார்த்திக். எனக்கும் சீக்கிரம் வரணும்னு ஆசையா தான் இருக்கு சக்தி. ஆனா வாரத்துல வெறும் 6 நாள் தான் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறேன். கொஞ்ச நாள் வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன். எனக்கு அழுகையா வருது. ஐயோ செல்லம் அழுறால, என்ன பண்றது தெரியலையே. சக்தி, நம்ம பிடிச்ச பாட்டு பாட்டா சரியாயிடும். பிஸாவுல உருவான பீ நீ தாண்டி, பர்கர் கக்கா நீ தாண்டி. ஐயோ ஹார்ட் பீட் ஃபாஸ்டா இருக்கே, இவனுங்க ஒண்ணு சேர்த்துட்டானுங்களா? சரி சீக்கிரம் ஆர்டரிஸ் கால் பண்ணு.
கவனமாக இருங்கள், காவல்துறை.
ஐயோ இவனு வேற அர்ஜென்ட் தெரியாம கட் பண்ணி சீக்கிரம் போடு. இவன் வேற ரொமான்ஸ் பண்ண விட மாட்டேன்றான். என்னடா டேய் நாய்ங்களா, ஆர்டரிஸ்ல உட்காந்து ஏன்டா லவ் பண்றீங்க? ஹார்ட் அட்டாக் வந்துடும்டா, சீக்கிரம் லிவருக்கு போங்கடா. போக முடியாதுடா. டேய் ஹார்ட் பீட் வேற ஃபாஸ்டா இருக்குடா. டேய் இது இவன் கிரஷ் வர டைம்டா, அதனால தான் ஹார்ட் பீட் ஃபாஸ்டா இருக்கு. ஓ அதானா, நானும் பயந்துட்டேன்டா. ஐயோ ஆமா டேய், இது என்னடா ஃபர்ஸ்ட் விட ஃபாஸ்டா துடிக்குது. ஐயோ பக்கத்து வீட்டு ஆண்டி வர டைம் கூட இதான்டா. அட பொறுக்கி போயில. டேய் மாஸ்டர் நாயே, உன்னை நல்லவன் நினைச்சேன்டா. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பிரெயின் தான்டா. சரி அந்த பிரெயின் கால் பண்ணு. என்ன காலர் டியூன் வச்சிருக்கான் பாரு பொறுக்கி. ஹலோ யாரு? டேய் பிரெயின் நாயே, மாஸ்டர் ஏன்டா பொறுக்கி ஆக்கி வச்சிருக்க? அவனை ஜிம்முக்கு போக சொல்லி மோட்டிவேட் பண்றா. இது நான் பொறுக்கி ஆக்குனா? ஏய் யாரா இவன்? ஆடிங்க உன் மாஸ்டர் வேண்டா பலூன் அக்கா பீரோ அக்கான்னு கணக்கன ரீல்ஸ் பார்க்க சொன்ன மைண்டை மாத்த சொன்னது வந்துட்டான். ஏ போனை விட நான் கேம் ஆஃப் சன்ஸ் பார்க்க. கேம் ஆஃப் சன்ஸ் டேய் டேய் அது பாக்காத டேய். கார்த்திக் இது என்ன டே? வெட்னஸ்டே. வெட்னஸ்டே ஓ my God, இன்னைக்கு KFCல ஆஃபர் போட்டிருப்பாங்களா? அங்க தான் மேய்ஞ்சின்னு இருப்பான் இவன். அப்ப நம்ம இன்னைக்கு ஒண்ணு சேர போறோமா? ஐயோ என்ன சாவ மிஸ் கேக்குது. ஓ கார்த்திக், ஏய் சக்தி, ஐயோ ஒரு மாதிரி இருக்கு.
மாரடைப்பு வந்த பிறகு மருத்துவமனையில் தேவையில்லாத கொழுப்புங்க சேர்ந்ததுனால இதயத்தில் ஏற்பட்டுள்ள அடைப்புகளை கண்டறிவதற்காக ஆஞ்சியோகிராம் என்ற முறையில் காலில் உள்ள நரம்புகள் மூலமாக அயோடின் கலந்த மாறுபட்ட சாயங்களை உடலில் செலுத்தி அடைப்புகள் இருக்கின்ற பகுதியை ஆராய்ந்து இதயத்தில் ஏற்பட்டுள்ள அடைப்புகள் கண்டறியப்படுகின்றன. நவீன மருத்துவ கருவிகள் மூலமாக இதயத்தில் அடைப்புகள் கண்டறியப்பட்ட குறிப்பிட்ட பகுதியை அடைந்து ஸ்டென்ட் எனப்படும் சிறிய அளவிலான விரிவடையக்கூடிய குழாய் போன்ற ஒரு அமைப்பை குறிப்பிட்ட பகுதியில் பொருத்தி இதயத்திலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட இரத்தமானது உடல் பாகங்களுக்கு தமனியின் மூலமாக தங்கு தடையின்றி செல்வதற்காக இந்த முறையிலும் சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையை தவிர்க்க சத்தான உணவு கூட உடற்பயிற்சி செய்யுங்க, ஆரோக்கியமா வாழுங்க.